நடிகர் திலகம் sivajiganesan அவர்களுக்கு அவருடைய திரைப்படங்களில் பாடல்களை பெரும்பாலும் டி எம் சௌந்தரராஜன் தான் பாடியிருப்பார். அதேபோல் நடிகர் சிவாஜிக்கு வசனமும் பேசியிருக்காரு டி எம் சௌந்தரராஜன். அது என்ன திரைப்படத்திற்காக என பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் பி மாதவன் அவர்கள் இயக்கத்தில் நடிகர் சிவாஜி நடித்து வெளியான திரைப்படம் தான் gnanaoli. இந்த படத்தில் விஜய நிர்மலா, மனோரமா, மேஜர் சுந்தரராஜன், ஸ்ரீகாந்த் உட்பட பலர் இணைந்து நடிச்சிருந்தாங்க. இந்த திரைப்படத்தில் வ கண்ணதாசன் பாடல் வரிகளை எழுதுகிறாரு. எம் எஸ் விஸ்வநாதன் பாடல்களுக்கு இசையமைக்கிறாரு. படத்தினுடைய திரைக்கதை வசனம் எல்லாமே வியட்நாம் மேடு சுந்தரம் அவர்கள் எழுதியிருக்காரு. ஆண்டனி என்ற சிலுவை பெட்டி தயாரிக்கக்கூடிய ஒரு கூலி தொழிலாளியாக சிவாஜியும், ஐபிஎஸ் அதிகாரியாக மேஜர் சுந்தரராஜன், இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு உயிர் நண்பர்கள். என்னதான் உயிர் நண்பராக இருந்தாலும் ஆண்டனி செய்த குற்றத்தை எப்படியாவது நிரூபித்து அவரை சட்டத்துக்கு முன்னாடி நிறுத்தி தண்டனை வாங்கி தரணும்னு சொல்லி முயற்சி எடுக்கிறாரு மேஜர். ஆனால் அது எல்லா முயற்சியுமே தோல்வியில முடிவடைஞ்சிருச்சு. சில வருடங்களுக்கு பிறகு மறுபடியும் முயற்சி எடுக்கிறாரு. அதில் அவர் தன்னுடைய உயிர் தோழனாக்கு தண்டனை வாங்கி கொடுத்தாரா இல்லையான்றது தான் இந்த படத்தினுடைய கதையாக அமைந்திருந்துச்சு. இதில் sivajiganesan வந்து ரொம்ப வருத்தத்தோடு இருப்பார். அந்த சமயத்தில், அதாவது தன்னுடைய உயிர் நண்பன் தான் இருந்தாலும் நாம் செஞ்ச குற்றத்தை நிரூபிக்கணும்னு இப்படி வந்து முயற்சி எடுத்துட்டு இருக்காரு மேஜர் சுந்தரராஜன். இது ஒரு பக்கம் இருந்தாலும் தன்னுடைய உயிர் நண்பன் தான் நம்மளை வந்து கைது செய்ய போறான்ற ஒரு சந்தோஷம், இது ரெண்டும் கலந்துருக்க மாதிரி இந்த சுச்சுவேஷனை சொல்லி கண்ணதாசன் கிட்ட சொன்ன உடனே பாடல் எழுதி கொடுத்துட்றாரு. டி எம் சௌந்தரராஜன் இந்த பாடலை பாட போறாரு. அப்போ அந்த பாடலில் வரிகளுக்கு இடையில் வந்துட்டு வசனங்கள் இடம்பெறுது. இதை வந்து சிவாஜி கணேசனை பேச சொல்லிட்டு அவர்கிட்ட படக்குழுவினர் கேட்குறாங்க. ஆனால் சில காரணங்களால் முடியாதுன்னு மறுத்துடுறாரு சிவாஜி. அதுக்கப்புறமா மிமிக்ரி ஆர்டிஸ்ட்டுங்களெல்லாம் வர வச்சு அந்த வசனங்களை பேச வைக்கிறாங்க. பாடலும் ரெக்கார்டிங் நடக்குது. அது முடிஞ்சதுக்கப்புறமா அந்த பாட்டு கேட்கும்போது அந்த சரியாக பொருந்தி வரல. அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னு படக்குழுவினர் வந்து யோசிச்சுட்டு இருந்த டைமில் டி எம் சௌந்தரராஜன் நானே இந்த பாட்டை பாடுறேன், அதில் வரக்கூடிய வசனங்களை நானே பேசிடுறேன் அப்படின்னு அவர் வந்து சொல்லியிருக்காரு. அப்படி ரெக்கார்ட் பண்ண பாடல் தான் இந்த பாடல்.
தேவனே என்னை பாருங்கள். உங்கள் மந்தையில் இருந்து இரண்டு ஆடுகள் வேறு வேறு பாதையில் போய்விட்டன. இரண்டும் சந்தித்த போது பேச முடியவில்லையே.